அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அன்னையே ஆனந்த வல்லியே, அகிலாண்ட கோடி நாயகியே, அமிர்தரூபிணி ஆனந்த நாயகி, அருள்வாய் அம்மா காமாட்சியே. உன்னை தொழுது மகிழ்ந்தேனே, உலகில் நீயின்றி வேறு யாரம்மா. உயிர்களை காக்கும் நாயகி, உன் பாதம் பணிந்தேன் காமாட்சியே. என்னையே தந்து பணிந்தேனே, என் அருள் புரிந்து காத்திடமா. என் நிலையிலும் பணிந்திட என் கரம் குவித்தேன் காமாட்சியே. தாயே உந்தன் கீர்த்தனை தமிழ் இன்ப வெள்ளமே, உள்ளம் உருக பிரார்த்தனை உந்தன் அருளின் பிரவாகமே. அன்பின் வடிவம் நீயன்றோ, அழகின் உருவம் நீயன்றோ, அனைத்தும் உந்தன் அசைவன்றோ. அன்னை உந்தன் அருளிலே அகமும் மகிழ்ந்த மனதினிலே, அன்பும் அறனும் நினைவினிலே அனைத்தும் தருவாய் வாழ்விலே. நற்கல்வி பெற கலைமகளாய், நற்செல்வம் பெற அலைமகளாய், நல்வாழ்வு பெற உமையவளாய், நவராத்திரி துர்க்கையாய் வருவாய் அம்மா. உன்னை பாட பாட கீதமே ஆனந்தமாய் கேட்டு அருள்வாய் அம்மா. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.